நம்ம ஏதாவது வாங்கின கடனை கொடுக்க முடியலன்னா அதுக்கு இந்த மாதிரி விருந்து வச்சு எங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்க முடியல, நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொன்னப்போ சாப்பிட்டுட்டு அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு போவாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய கலாச்சாரம். என்னன்னா, தனி ஒரு மனிதனுடைய அந்த சோகத்தில், ஒரு துக்கத்தில் அந்த ஊர் மக்களையே பங்கெடுத்துக்கிற மாதிரியான ஒரு அற்புதமான விஷயத்தை அந்த மொய் விருந்தில் வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மொய் விருந்தில் வந்து அந்த காதலை எக்ஸ்பிரஸ் பண்றார். எல்லாரும் காசு வச்சப்ப இவர் மட்டும் அந்த தாலி எடுத்து வைக்கிறது. அந்த தாலி எடுத்துட்டு வச்சோன்னா அந்த தாலியுடைய அந்த வியூல சுகன்யா அப்படியே அந்த இடத்துல ஒரு சாங். சாங்கும் சாதாரணமாக இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்கும். அதில் முதல்ல எடுத்தோன்னே அந்த ஒரு டைட்டில் சாங். அந்த டைட்டில் சாங் வரும்போது கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே அப்படின்னு ராஜா சார் பாடியிருப்பார். கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே உனக்கு. இந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சு அந்த பீரியட்ல எல்லா தலைக்கட்டுகளுமே இந்த பாட்டை கேட்டு அவ்வளோ ரசிப்பாங்க. அதாவது கிராமத்து மக்கள், ஆடடா என்ன அருமையாக போட்டிருக்காருயா, அந்த பாட்டை கேட்டாலே கவுண்டரையா வந்துட்டாரு, நல்ல நல்ல தீர்ப்பு சொல்ல போறாரு, அந்த அளவுக்கு ஒரு ப்ளீஸிங் ஃபேக்டரில் இருக்கும்.